வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் தாங்க நீங்க செய்ய போறோம். அது சின்ன குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச ஹார்லிக்ஸ் தான். சின்ன குழந்தைங்க இல்ல, வயசானவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் ஹார்லிக்ஸ். ஆர் பார்த்தீங்கன்னா பாலில் போட்டு குடிப்போம். குடிச்சது பத்துன்னு சொல்லிட்டு கையில கொஞ்சோண்டு வாங்கி நக்குவோம். நக்கி கையெல்லாம் ஒட்டியிருக்கோம். அதை விட பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து சில பேர் திட்டி எடுத்து பிடுங்கி மேலே எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சிருவாங்க. அவங்க இல்லாத நேரமா பார்த்து அந்த ஹார்லிக்ஸை கையில கொட்டி மூஞ்சி ஃபுல்லாக தடவி விட்டு நக்கி தின்னும் போது தான் அதோட டேஸ்டே இருக்கும். அது இந்த அனுபவம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த ஹார்லிக்ஸை தான் எப்படி வீட்லயே நம்ம வந்து சிம்பிளா எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். ஹார்லிக்ஸ் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாங்க. இப்ப ஐம்பது கிராம் நம்ம வந்து பாதாம் எடுத்துருக்கோம். அது என்னடா இது ஐம்பது கிராம் இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இது வந்து ஐம்பது கிராம் தான் எடுத்து வச்சிருந்தேன். என் வீட்டுக்கு ஒரு பையன், எங்க தம்பி வந்திருக்கான், எங்க சித்தி பையன். அவனா செஞ்சா எடுத்து ஒண்ணு ஒண்ணா தின்னுட்டு இருந்திருக்கான். உங்களுக்கு நான் பார்க்கவே இல்லை, கவனிக்கல. இங்க எடுத்து வந்து வைடாங்கிறேன். அண்ணா தின்னுட்டேன் நான் கொஞ்சோண்டுங்கிறான். பார்த்தா முகானு தின்ட்டான். சரி பரவாயில்ல. ஐம்பது கிராம் வேர்க்கல்ல ஜீனி ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம். கோதுமை மாவு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க. பவுடர் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு என்ன பால் பவுடர் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். மாதிரி ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கங்க. அப்போ வந்து என்னென்னத்தை சேர்த்து அரைக்கணும் நம்ம வந்து சொல்லிடலாம். முதல்ல வந்து பாதாம் பருப்பை கொட்டிக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையில தோல் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இப்போ கொட்டிப்போம். சீனி ஒரு ஐம்பது கிராம் கொட்டிப்போம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து கொட்டியாச்சு. இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு எடுத்து வந்துக்கலாம். நல்லா பவுடரா அடிச்சு எடுத்துடலாம். போயிட்டு நான் வீட்டுக்கு தான் போயிட்டு அடிச்சுட்டு வரணும். அது வரை வெயிட் பண்ணுங்க, அதை வந்துடுறேன். நண்பர்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்சியில பாருங்க, நல்லா பவுடர் மாரி எப்படி அரைச்சி எடுத்து வந்திருக்க பாருங்க. குறை குறைப்பு இல்லாம நல்லா சூப்பரா அரைச்சி எடுத்து வந்துச்சு. வந்து கோதுமை மாவு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகு விடாம வறுத்து பார்த்து எடுத்துக்கலாம். ஹார்லிக்ஸ் செய்யறதுக்கு முதல்ல வந்து கோதுமை மாவு வறுத்து எடுத்துப்போம். முதல்ல பாத்திரத்துல கொட்டி நல்லா வறுத்துக்கணும். கருகு விடாம அப்படியே மேலால வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா கோதுமை மாவு வந்து நல்லா செக செகக்கிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வந்து கருக விட்டுறக்கூடாது. லைட்டு லோ ஃப்ளேம்ல வந்து சிம்மில் வச்சு ரொம்ப லைட் லைட்டா வைக்கணும் தீ ரொம்ப. நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா கோதுமை நல்லா வறுத்தாச்சு. நல்லா கருகாம நல்லா சூப்பரா வறுத்தாச்சு பாருங்க. அந்த பிரவுன் கலர், அந்த பிரௌனிஷ் நமக்கு வந்து வந்திருக்கும் அந்த மாதிரி. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோதுமை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வந்து அரைச்சு வச்சிருக்கோம் பாருங்க. அந்த பாதாமே அப்புறம் மட்டும் வேர்க்கடலை அதெல்லாம் நம்ம வந்து அரைச்சு எடுத்து வந்தோம் பாருங்க பவுடரா. அதை எடுத்து நம்ம வந்து நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கலாம். அதோட இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு வந்து நம்ம வந்து நல்லா ஆற விட்டாச்சு. அந்த சூட்லயே நம்ம வந்து கலக்கக்கூடாது. ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலக்கணும். அதை பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுத்து பால் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் நம்ம வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பால் பவுடர் சேர்த்தோம்னா தான் அந்த அந்த நம்ம ஹார்லிக்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம கையில வச்சு நக்கும் போது லைட்டா குறை குறைப்பு மாரி வரும் பாருங்க. அந்த இதே வருது, அந்த ஃபீலிங்கு. மிக்ஸ் பண்ண ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்மளோட ஹார்லிக்ஸ் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும்போதே எனக்கு எடுத்து அப்படியே நான் லைட்டா தின்னேன், அது காட்டுல வீடியோல ஆல்ரெடி செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கரமா இருக்குங்க. இப்ப திரும்ப நான் சாப்பிட்டு காட்டி எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. வாசனையே வேற பயங்கரமா தூக்கலா இருக்குது வேற நம்மளோட ஹார்லிக்ஸ். செம்ம சூப்பர்.
ஆஹா, உண்மையிலே சொல்றேங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே ஹார்லிக்ஸ் டேஸ்ட் இருக்குங்க. அப்பா ஆஹா,
ஆகட்டு.
பாருங்க, ஹார்லிக்ஸ்ல எப்படி ஒட்டி இருக்குமோ அதே மாதிரி ஒட்டுது. அடாடா, அம்மா அருமையா இருக்குங்க, அம்மா அருமையா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. அப்பா, கடையில் வாங்கினா ஹார்லிக்ஸ் எப்படி இருக்குமோ அச்சோ ஐயோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்க, நாக்கில் உண்மையாக சொல்கிற எச்சி ஊறுதுங்க, தின்னுட்டே இருக்கணும்னு தோணுதுங்க. இதில் நம்ம வந்து டீ பாலில் வந்து கலந்து சாப்பிட்டா அப்பா ஜோராக இருக்குங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ச சீனி சேர்த்துருக்கோம். நிறைய பேர் சீனிலாம் விரும்ப மாட்டீங்கன்னா நாட்டு சக்கரைனா பனங்கற்கண்டு இதே மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஐட்டம்லாம் உடம்புக்கு சத்தான ஐட்டமுங்க. இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா தான் உடம்பு நல்லா கரெக்டாக ஹெல்த்தாக வரும். ஆ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஈஸி தாங்க. வீட்டில் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். வறுக்கிறதுக்கு மட்டும்தான் அடுப்பை பற்ற வைக்கணும், பாக்கியெல்லாம் அரைக்கிறது மட்டும்தான். வேலையே முடிஞ்சிச்சு, ஈஸியாக முடிஞ்சு. உங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சு அப்படியே பாலில் கலந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உடம்புக்கும் ஆரோக்கியம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே சொல்கிறேன். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.